கோவை அரசு மருத்துவமனையில் வீல் சேர் இல்லாமல் நோயாளியை தோளில் தூக்கி சென்று ஆட்டோவில் ஏற்றிய விவகாரம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் வீல் சேரில் சாப்பாடு கேரியரை கொண்டு செல்லும் காட்சி வேதனையை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் வீல் சேர் ஸ்ட்ரக்சருக்கு லஞ்சம், சுகாதாரமற்ற கழிப்பறைகள், இருதயவியல் துறையில் எலிகள் தொல்லை என நோயாளிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். கோலை கோவை சௌரிபாளையம் பகுதியைச் சேர்ந்த காளிதாஸ் தனது தந்தையான வெங்கடேஷ் என்பவரை காலில் ஏற்பட்ட காயத்திற்காக கோவை அரசு மருத்துவமனையில் அனுமதித்துள்ளார். சர்க்கரை நோய் காரணமாக நீண்ட காலமாக காயம் ஆறாத நிலையில் மருத்துவர்கள் பாதம் வரை காலை வெட்டி எடுக்க வேண்டும் என கூறியதாக தெரிகிறது. இந்நிலையில் மூன்றாவது மாடியிலிருந்து தனது தந்தையை அழைத்து செல்ல வீல் சேர் கேட்ட நிலையில் கிறிஸ்டல் ஊழியர்கள் லஞ்சம் கேட்டதோடு வீல் சேர் தராமல் காலம் தாழ்த்தி வந்ததாக தெரிகிறது. இதனால் ஆத்திரமடைந்த காளிதாஸ் தனது தந்தையை தோளில் தூக்கி கொண்டு மூன்றாவது மாடியிலிருந்து இழுத்து வந்து ஆட்டோவில் ஏற்றி சென்றார். இந்த காட்சிகள் வைரலாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விவகாரத்தில் கிறிஸ்டல் நிறுவனத்தின் மேற்பார்வையாளர்கள் எஸ்தர் ராணி மற்றும் மணிவாசகம் ஆகிய இருவரையும் ஐந்து நாட்கள் பணியிடை நீக்கம் செய்துள்ளதாக மருத்துவமனை முதல்வர் கீதாஞ்சலி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய மருத்துவமனை முதல்வர் கீதாஞ்சலி, போதுமானதாக வீல் சேர் ஸ்ட்ரக்சர் உள்ளதாகவும் கூடுதலாக வாங்குவதற்கு ஆர்டர் கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் விரைவில் நான்கு பேர் வீல் சேர் மற்றும் ஸ்ட்ரக்சருடன் காத்திருக்கும் வகையில் திட்டம் தீட்டப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். பணம் கேட்பது தொடர்பாக விசாரணை மேற்கொள்ளப்படும் என தெரிவித்த கீதாஞ்சலி, அவுட் சோர்சிங் முறையில் தான் ஊழியர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள் எனவும் நோயாளிகளிடம் கோபமாக நடந்து கொள்ளக்கூடாது என அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் கோவை அரசு மருத்துவமனையில் மருந்துகள் தட்டுப்பாடு இல்லை எனவும் வெளியில் மருந்துகள் வாங்கி கொள்ளுமாறு மருத்துவர்கள் அறிவுறுத்துவது தொடர்பான கேள்விக்கு உரிய விசாரணை நடத்தப்படும் என தெரிவித்தார். பேட்டி கீதாஞ்சலி, முதல்வர், கோவை அரசு மருத்துவமனை மற்றும் மருத்துவக் கல்லூரி. இதனிடையே மருத்துவமனையில் நோய்வாய்ப்பட்ட மூதாட்டி ஒருவர் வீல் சேர் கிடைக்காமல் ஒவ்வொரு வார்டாக நடந்து செல்வதும் வீல் சேரில் நோயாளிகளுக்கு பதில் சாப்பாடு கேரியரை தூக்கி செல்லும் காட்சியும் வேதனையை ஏற்படுத்தியுள்ளது. மூதாட்டிக்கு வீல் சேர் வழங்காமல் ஊழியர்கள் அலட்சியம் காட்டி அலைக்கழிப்பதாக மூதாட்டியுடன் வந்த உறவினர்கள் கடிந்து கொண்டனர். கோவை அரசு மருத்துவமனையில் சிடி ஸ்கேன் மற்றும் எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்க ஜிபே மூலம் மட்டுமே பணம் பெறுவதால் வங்கி கணக்கில் பணம் இல்லாதவர்கள் சிரமத்தை சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளதாகவும் சுகாதாரமற்ற கழிவறைகள், தொடரும் திருட்டு சம்பவங்களால் அச்சம் ஏற்பட்டுள்ளதாக நோயாளிகளின் உறவினர்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் மருத்துவர்கள் சரிவர சிகிச்சை அளித்தாலும் மற்ற ஊழியர்கள் நோயாளிகளிடம் அலட்சியம் காட்டுவதாகவும் அவசரத்திற்கு நேற்றிரவு அழைத்த பெண் இன்று காலை உயிரிழந்ததாகவும் தெரிவித்தார்.
மேட்டுப்பாளையம் திருப்பூரை சேர்ந்த தனியார் மருத்துவமனை செவிலியர் ஒருவர் கூறும்போது, இருதவி இருதயவியல் துறையில் பெருச்சாளிகள் தொல்லை உள்ளதாகவும், வெளியில் வாங்கி பயன்படுத்திய மருந்தால் தனது கணவருக்கு வீக்கம் ஏற்பட்டதாகவும், இது தொடர்பாக மருத்துவர்களிடம் கூறினாலும் மருத்துவர்கள் அலட்சியம் காட்டுவதாகவும், வீல் சேர் ஸ்ட்ரெச்சர்களுக்கு பணம் கேட்பதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். பேட்டி ஷீலா, திருப்பூர். ஏழை எளிய மக்கள் வந்து செல்லும் கோவை அரசு மருத்துவமனையில் சுகாதாரமற்ற கழிப்பறைகள், ஸ்கேன் எடுக்க பணம் இல்லாத பரிவர்த்தனை, மருந்துகள் தட்டுப்பாடு, மருத்துவமனை நிர்வாகம் அலட்சியம், வீல் சேர் மற்றும் ஸ்ட்ரெச்சருக்கு பணம் கேட்பது உள்ளிட்ட தொடர்ச்சியான புகார்கள் குவிந்து வரும் நிலையில் தமிழ்நாடு சுகாதாரத்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது.
ரெடி பண்ணி கொடுக்குறோம். கொஞ்சம் லேட் ஆகுதுன்னு சொன்னாக்கா பணம் இல்லைங்க, கொஞ்சம் லேட் ஆகும்னா காசு இல்லாமல் எதுக்கு இங்கே வரேன்னு கேட்குறாங்க. காசு இல்லாததுனால தான் நம்ம இங்கே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு வரோம். காசு இருந்தால் நம்ம எதுக்கு இங்கே வர்றோம்? இங்கே டாக்டர்ஸு நிறைய பேர் நல்லவங்க இருக்காங்க. இந்த ஒரு சில பேர் பண்ணுற தப்புனால இந்த ஹாஸ்பிட்டலினுடைய பேர் கெடுது. சுத்தமாக இங்கே வந்து மேனேஜ்மெண்ட்டு டோட்டல் ஜீரோ. அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய சூப்பர்வைசர்கள் வேலை செய்யக்கூடியவங்களை எதுவுமே கண்டுக்கிறதில்ல. ஸ்ட்ரெச்சர் வந்து நான் அன்றைக்கி அவங்கள கூட்டி படுக்க வச்சு கூட்டிகிட்டு போய் சுயநிலை விழுந்துட்டாங்க. கொண்டு போய் நான் சிடி ஸ்கேனில் நிப்பாட்டுறேன். அந்த ஸ்ட்ரெச்சருக்கு நாலு வீலும் கிடையாது. என்னுடைய தொடையில் வச்சு அவங்கள கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமாக நான் உட்காந்துருந்தேன். தொடையில் அந்த ஸ்ட்ரெச்சர் வச்சு விட்டா கீழே விழுந்துரும். அதே மாதிரி எந்த ஸ்ட்ரெச்சரும் சரியில்லை, எந்த வீல் சேரும் சரியில்லை. அதே மாதிரி அவங்க தள்ளிட்டு வர்றாங்க. இருபது ரூபா முப்பது ரூபா கொடுத்தாலாம் வாங்குறதில்ல, ஐம்பது ரூபா கொடுத்தா தான் வாங்குறாங்க. அப்போ அவங்களுக்கு சம்பளம் இங்கே மேனேஜ்மெண்ட் கொடுக்குதா இல்லையா என்னங்கிறது தெரியல. இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் நல்லா இருக்குது, டாக்டர்ஸ் எல்லாம் பிரச்சனை இல்லை. இங்கே வேலை செய்யக்கூடியவங்க, அதே மாதிரி இங்கே இருக்கிற மேனேஜ்மெண்ட்டு, இங்கே இருக்கக்கூடிய இந்த சூப்பர்வைசர்கள், வேலைக்காரங்களை கண்டுக்கிறது இல்லை. இருமனா திட்டுறாங்க டாக்டர்ஸ், அங்கே இருக்கிற நர்ஸுகள். அப்போ நான் கேட்டேன், இரும்பனா திட்டுறீங்க ஏன்னா இன்ஃபெக்ஷன் ஆகுமா? கக்கூசுக்குள்ளே போக முடியலங்க, பேஷண்ட்டு தங்கி இருக்கிற கக்கூசுக்குள்ளே போக முடியல, ஒரே நாத்தம். உள்ளுக்குள்ளே போனால் அடைச்சி க பாத்ரூம் டாய்லெட்டெல்லாம் வெளியில் பிதுங்கிட்டு வெளியில் இருக்குங்க. இந்த பாத்ரூமை க்ளீன் பண்ணுறது இல்லை, ரூமை வந்து டெய்லியுமெல்லாம் கூட்டுறது இல்லைங்க. ரூமு கூட்டுறதில்ல, துடைக்கிறதில்ல, ஒரே மூத்திர ஸ்மெல்லு. நம்ம போட்டிருக்கிற போர்வையெல்லாம் மூத்திர கவிச்சி அடிக்குது. ஆனால் இரும்பனா வந்து அவங்க குறை சொல்கிறாங்க. இப்படி வரக்கூடிய பேஷண்ட்டுகளை ரொம்ப சங்கடப்படுத்துகிறாங்க. ரொம்ப எந்த விதமான ஒரு இமீடியட்டான ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. கொஞ்சம் இது அதாவது கவர்மெண்ட் இவ்வளோவெல்லாம் ரிஸ்க் எடுத்து மல் மல்டி ஃபெசிலிட்டிஸ்ன்னு சொல்கிறாங்க. இங்கே அந்த அளவுக்கு சொல்கிறவங்கெல்லாம் மல்டி ஃபெசிலிட்டிஸ்லாம் கிடையாது. எல்லாமே லோ உடஞ்சது உடசலு தான் வச்சுருக்கிறாங்க. இங்கே எந்த பேஷண்ட்டுக்கும் சரியான மரியாதை கொடுக்கறதில்ல. ரொம்ப மூஞ்சி மூஞ்சி காமிக்கிறாங்க, சிம்புறாங்க. யாரையுமே வந்து ஒரு ஒரு இதாகவே நடத்துறது இல்லைங்க. என்னமோ அவங்க சொந்த ஆஸ்பத்திரி மாதிரி அவங்க வீட்டிலேருந்து காசு கொண்டு வந்து நடத்துகிற மாதிரி பார்க்குறாங்க. இன்றைக்கி வரைக்கும் ஒரு மூணு நாளில் நாங்கள் இருந்த ரூமில் அஞ்சு பேர் இறந்துருக்குறாங்க. இப்போ ஒரு அம்மா ரொம்ப சீரியஸாக இருக்கிறாங்க. டாக்டர்ஸு சரியாக வந்து கவனிக்கிறது இல்லை. இப்போ காலையில் ஒரு அம்மா முந்தா நேற்று நேற்று வரைக்கும் அவங்க விடிய விடிய கத்திட்டு இருந்திருக்கிறாங்க.
அவங்க போய் டாக்டர்ஸ் எல்லாம் கூப்பிட்டுருக்குறாங்க. அவங்க வராமல் அந்த அம்மா இன்னைக்கு காலையில் இறந்துருக்குறாங்க. இப்படி எந்த விதமான கவனிப்பும் இல்லை. தயவு செஞ்சு இதை தமிழ்நாடு அரசு கருத்தில் கொண்டு இங்கே இருக்கக்கூடிய இந்த கோயம்புத்தூர் ஹாஸ்பிட்டல், இந்த சுற்று வட்டாரங்கள்ல இந்த கோபி, சத்தி, ஈரோடு, திருப்பூர்ல இருந்தெல்லாம் வர்றாங்க. இங்கே நம்பி தான் வர்றாங்க, டாக்டரை நம்பி தான் வருவாங்க, ட்ரீட்மெண்ட் இருக்குன்னு தான் வருவாங்க. ட்ரீட்மெண்ட்டுக்கு உண்டான எல்லாமே இருக்குது. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ஆட்கள் டோட்டலாக நிறைய பேர் சரியில்லை. ஒன்று மேனேஜ்மெண்ட்டை மாற்றணும், இல்லைன்னா இங்கே நம்முடைய மருத்துவத்துறையினுடைய அமைச்சர் இதை கண் கருத்தில் கொண்டு இந்த ஆஸ்பத்திரியை சரியான முறையில் நடவடிக்கை எடுத்து இங்கே இருக்கக்கூடியதெல்லாம் மாற்றினா நிறைய உயிர்களை காப்பாற்றலாம்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். நன்றி.
எதுக்கெல்லாம் பணம் கேட்குறாங்க? ஸ்கேன் பண்றதுக்கு எவ்வளவு பணம் கேட்குறாங்க?
ஸ்கேன் பண்ணுறதுக்கு இப்போ எம்ஆர்ஐ ஸ்கேனுக்கு வந்து இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி சில்லாயிரம் நம்ம கட்டியிருக்குங்க. முந்தானத்து ஒரு ஸ்கேன் பண்ணால் மூவாயிரத்தி பதினேழு ரூபா கட்டியிருக்குது. அது ஏதோ ஒரு சிடி ஸ்கேனுன்னு நினைக்கிறேன் சொன்னாங்க. அப்போ அங்கே போனாலும் அதே மாதிரி தான் ஜிபேல தான் எடுக்கிறாங்க. இல்லைங்க காசு இல்லைங்கன்னா அதெல்லாம் முடியாதுங்க, நீங்கள் ஜிபே கொடுங்க, இல்லைன்னா நாங்கள் காசெல்லாம் வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்மள்ட்ட ஜிபே இல்லைன்னா அப்புறம் பேஷண்ட்டுக்கு ஏதோ ஒன்றுனா என்ன பண்ணுறதுங்க? அவங்க சாகிற வரைக்கும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறதா? எந்த ரெஸ்பான்ஸும் பண்ண மாட்டேங்குது. இப்போ இந்த சிடி ஸ்கேனுக்கு ஐநூறுரூவா கேட்குறாங்க. எம்ஆர்ஐ நம்ம எக்ஸ்ட்ரா இல்லை இல்லை ஐநூறுரூவா அங்கே கேட்குறாங்க. பே பே பண்ணால் தான் ஸ்கேன் பண்ணுறாங்க. அப்புறம் எம்ஆர்ஐ ஸ்கேன் ஏதோ எடுத்தோம், மூணாயிரத்தி பதினேழு ரூபா கட்ட சொன்னாங்க, கட்டணும். இன்னும் இங்கே இருக்கக்கூடிய இவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டலில் நிறைய இது இங்கே இல்லாமல் இருக்குதுங்க. அதாவது சில டெஸ்ட்டுகள்லாம் வந்து வெளியே தான் எடுக்க எடுக்க சொல்கிறாங்க. இங்கே வர்றதே வறுமையில் இருக்கிறவங்க, காசு இல்லாதவங்க, கஷ்டப்படுறவங்க, கூலி ஆட்கள் தான் வர்றாங்க. ஆனால் இங்கே அவங்களே ஒரு அம்மா வந்து காசு இல்லைன்னு சொல்லுது. அப்புறம் காசு இல்லைன்னா எதுக்கு இங்கே வரேன்னு ஒரு நர்ஸு கேட்குது. இப்போ இந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது இப்போ இது என்ன கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியா ப்ரைவேட் ஆஸ்பத்திரியா தெரியல. யாரையும்
இல்ல, வேற வேற எங்கெல்லாம் பணம் கேட்கறாங்க உள்ள? அதாவது சிடி ஸ்கேன் தவிர சிடி ஸ்கேன் மாதிரி
அதான் சார் எம்ஆர்ஐ கேட்குறாங்க.
அது இல்லாம இல்லாம மற்ற இதுக்கெல்லாம் பணம்
அது அதெல்லாம் தவிர
அதெல்லாம் இந்த வண்டி தள்ளிட்டு போனால் கேட்குறாங்க, ஐம்பது ரூபா கேட்குறாங்க, முப்பது ரூபா.
எவ்வளவு கேட்கறாங்க?
நேற்று காலையில் முப்பது ரூபா கொடுத்ததுக்கு பையன் கொடுத்துருக்கான், அதெல்லாம் முடியாது, ஐம்பது ரூபா கொடுன்னு ஒரு அம்மா கேட்டிருக்கு. இப்போ நம்ம குறிப்பிட்டு சொல்லலாம், நம்ம குறிப்பிட்டு சொல்லலாம். மொத்தமாக இந்த மேனேஜ்மெண்ட் மாற்றி இதுக்கு உண்டான சூழலை சரி பண்ணால் இங்கே நிறைய உயிர்கள் காப்பாற்றப்படலாம். அதுதான் என்னுடைய கேள்வி. எனக்கு எனக்கு போன வாரமே நான் இதை வந்து சிஎம் செல்லுக்கு பண்ணுன்ட்டு தான் இருந்தேன். யாருங்க? என்னுடைய பேர் முகமது பிலால், நான் மேட்டுப்பாளையம். இது வந்து ரெண்டாவது மூணாவது தடவை என் வீட்டில் அட்மிட் பண்ணிருக்கிறேன். ஃபஸ்ட்டு அதாவது எமர்ஜென்சியில் நல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. எமர்ஜென்சிலேருந்து கொண்டு வந்து ஐசியூ வார்ட்லேயோ இதுலேயோ வச்சா அங்கே ட்ரீட்மெண்ட் வந்து ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் கவனிக்கிறதில்ல. வாங்க தலைவலிக்குது, காய்ச்சலாகுது, கால் வலிக்குதுன்னா வர்றதில்ல. ரொம்ப சீரியஸ் ஆகி கத்தி கூச்சல் போடும்போது தான் வர்றாங்க. அதுக்கு முன்னாடி வந்தெல்லாம் பெருசாலாம் அவங்க பார்க்கறது இல்ல.
மாத்திரைகள்லாம் சரி வர கொடுக்குறாங்களா?
மாத்திரையை சில மாத்திரைகளை தர்றதில்லைங்க. வெளியில் வாங்கி சாப்பிட்டா எனக்கு எங்கள் வீட்டில் வந்து ஃபிட்ஸ் மாத்திரை கொடுத்தாங்க. ஃபிட்ஸ் மாத்திரை வந்து அவங்களுக்கு இங்கே கிடைக்கல, இங்கேயும் கிடைக்கல, மேட்டுப்பாளையம் ஜிஹெச்லையும் கிடைக்கல. அப்போ நம்ம வெளியில் வாங்கணும். வெளியில் வாங்கி அந்த மாத்திரை சாப்பிட்டா மூஞ்சியெல்லாம் வீங்கிக்குது. அப்போ இங்கே வந்து சொன்னால் இல்லை மூஞ்சி மாத்திரை சாப்பிட்டனால வராதுனாங்க. சரி ரெண்டு நாள் விட்டோம், நல்லாச்சு. திருப்பி அந்த மாத்திரை சாப்பிடும்போது மூஞ்சி வீங்குது. திருப்பி இவங்கள்ட்ட சொன்னால் அதனால வராது, அவங்களுக்கு வேறு ப்ராப்ளத்தினால வரும் அப்படிங்கிறாங்க. ஃபிட்ஸ் மாத்திரை இங்கே கிடைக்கும், ஒரு சில மாத்திரைகள் இங்கே கிடைக்கிறது இல்லை. நம்ம கேட்குறோம், ஒரு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு ஒரு மாத்திரை கொடுக்குறோம். வெளியூரில் இருக்கிறோங்க, ஒரு அஞ்சு நாளைக்கு சேர்த்து கொடுங்க, ஒரு ஒரு மாதத்துக்கு சேர்த்து கொடுங்க. இல்லை இல்லை நாங்கள் ஒரு வாரத்துக்கு தான் தரோம், அதுக்கு மேலெல்லாம் தர முடியாது அப்படிங்கிறாங்க.
ஓகே.
இங்க அரசு மருத்துவமனைக்கு நாங்க வந்திருக்கோம். அவருக்கு ஹார்ட் பேஷண்ட். அவருக்கு இங்க வந்து நாங்க ஒரு மாசம் ஃபுல்லா இருந்தோம். டுவெண்ட்டி டேஸ் வரைக்கும் ஆப்ரேஷன் பண்ணல. அப்புறம் திரும்பி நாங்க டாக்டர்கிட்ட கேட்டோம், டுவெண்ட்டி டேஸ் ஆயிடுச்சு, ஏங்க டாக்டர் நீங்க ஆப்ரேஷன் பண்ணல அப்படின்னு கேட்கும்போது அவரு சொன்னாரு, உடனேயே அது காப்பீடு மூலமா தான் பண்ணுவோம் நாங்க, பேர் ஒரு பேர் தான் மாற்றமா இருந்தது, அப்போ அந்த பேர் மாத்திட்டு வந்தாதான் நாங்க பண்ணுவோம்னு சொல்லி அப்படியே போட்டுட்டாரு. அப்போ என்னுடைய புருஷனுடைய உயிர் பிரிஞ்சுது அப்படின்னா நான் இங்க பெரிய இது பண்ணுவேன்னு சொல்லி சொன்னேன் அவங்கள்ட்ட. அப்போ உடனே போனோடனே கலெக்டர்கிட்ட போனேன். கலெக்டர் அவர் வந்துட்டு, ஏமா இத்தனை நாள் அவங்க காப்பீடு இதில் தான் பண்ணிட்டு இருந்தாங்களா, ஏன் பண்ணக்கூடாது, அவங்க உடனே பண்ண சொல்லி நான் சொல்றேம்மான்னு சொல்லி சொன்னாரு. பேரை மாத்தி கொடுத்தாங்க. இங்க வந்த உடனே அடுத்த நாள் காலையிலேயே பண்ணாங்க ஆப்ரேஷன். பண்ணிட்டு என்னன்னு சொல்றாங்க, அடுப்பு வந்து த்ரெட்டு வைக்க முடியாது, ஓப்பன் சர்ஜரி பண்ண முடியாது, மாத்திரையில தான் கொடுக்கணும், மாத்திரையில தான் சரி பண்ணணும்னு சொன்னாங்க. மூணு மாசம் வரைக்கும் மாத்திரை சாப்பிடணும். மூணு மாசம் மாத்திரை சாப்பிட்டு கியூர் ஆகலை. இப்போ டாக்டர்கிட்ட வந்து கேட்குறேன், சார் என்ன மெடிசன் கொடுத்தீங்க, எங்க வீட்டுக்காருக்கு இடுப்பெல்லாம் வலி வந்துருச்சு பயங்கரமா அப்படின்னதுக்கு, என்ன மாத்திரை, விஷ மாத்திரையே நாங்கள் கொடுப்போம், நல்ல மாத்திரை தானே கொடுத்துருக்கோம், அதை எப்படி இடுப்பு வலி வரும்னு கேட்குறாங்க. இப்படி கேட்கும்போது நம்மளுக்கு மனசுக்கு எவ்வளோ வேதனையா இருக்குது. இங்க தொட்டு தொண்ணூறுக்குள்ள அட்டன்ற பைசா தான் கேட்குறாங்க, காசு காசு காசு. லிஃப்ட்ல போனோம்னா அந்த லிஃப்ட்ல இருக்கிறவன் காசு கேட்குறான், வண்டியை விட்டு இறக்குறவன் காசு கேட்குறான். இப்படி இருக்கும்போது எப்படி சார் இந்த கவர்மெண்ட்டுக்குள்ள நம்ம வர முடியும்? இதுக்கு நல்ல நடவடிக்கை எடுக்க உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். மூட்டை பூச்சி இருக்குது, எலி பெருக்கான் இருக்கு, போய் பாருங்க. ஐஸ் அந்த இந்த ரூம்ல ஹார்ட் பேஷண்ட் படுத்திருக்க ரூம்ல போய் பாருங்க, எல்லாத்தையும் விசாரிங்க. பெரிய பெரிய பெருக்கான், அதுவும் கொஞ்சம் சின்ன பெருக்கான இல்லை, பெரிய பெரிய பெருக்கான், மூட்டை பூச்சி, திருட்டு ஜாஸ்தி. பையெல்லாம் தூக்கிட்டு போயிட்டாங்க, அவ்வளோ பையன் தூக்கிட்டு போயிட்டாங்க, திருட்டு ஜாஸ்தி. என்ன செக்யூரிட்டி போட்டு இவங்க பாக்குறாங்க சொல்லுங்க? மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுறாங்க சார். இங்க வர்றதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லாம தான் வரோம் நாங்க. இப்ப இந்த அம்மாவுக்கு பைய இந்த அம்மாவுக்கு ஸ்கேனுக்கு வந்தோம். ஸ்கேன் எழுதி கொடுக்க யோசனை பண்றாங்க. நான் பேஷண்ட் கூட்டிட்டு வந்திருக்கேன், ஸ்கேன் பண்றதுக்கு யோசனை பண்றாங்க. போய் அங்க கேளுங்க, இங்க கேளுங்க, இத்தனை நம்பருக்கு போங்க, அத்தனை நம்பருக்கு போங்க அப்படின்றாங்க. ஆ என்ன பண்றது சார்? இது கவர்மெண்ட்னா என்ன அர்த்தம்னு நான் அவர்கிட்டயே கேட்டேன். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு அப்புறம் நாங்க எதுக்கு வர்றோம்? காசு இருந்தா நாங்க தனியார்ல போய் பண்ண மாட்டோமா? ஆ என் நேம் ஷீலா.
உங்க பேருங்க?
சார் ஒரு நிமிஷங்க சார். ஓப்பு சீட்டு வாங்குற இடத்துல வந்து நான் இதோட மூணு வாட்டி விழுந்தாச்சுங்க. விழுந்து விழுந்து எங்கள் வீட்டுக்காரருக்கு உடம்பு சரியில்லாமல் தான் வந்தேன். ஓப்பு சீட்டு வந்து எனக்கு படிப்பறிவு இல்லை. ஓப்பு சீட்டு வாங்கி ஒரு டைம் வாங்கி தொலைச்சிட்டேன். வாங்க வரும்போது மூணு டைமு வழி தெரியாமல் வழி தெரியாமல் போய் அந்த இடம் தட்டி தட்டி விழுகுது. அங்கேயும் அவங்களவே கேட்டேன். கேட்டங்காட்டி ஏம்மா எனக்கே விழுந்து முளை மொழியெல்லாம் உடஞ்சி போச்சு, இது மாதிரி எத்தனை பேர் விழுந்திருப்பாங்க, இந்த பாவத்தெல்லாம் ஏம்மா கையேந்துறீங்க, நீங்கள் யாரோ ஒருத்தர் விட்டு கம்ப்ளைண்ட் பண்ணலாமல்லன்னு நான் சொன்னேன். அவங்க இருந்து ஏம்மா எத்தனை பேர்த்துக்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சம்மா, யாருமே நடவடிக்கை எடுக்கலன்னாங்க. தயவு செஞ்சு அந்த ஓப்பு சீட்டு வாங்குற இடத்துல கொஞ்சம் சரி பண்ணி விடுங்க. என்ன மாதிரி எத்தனையோ பேர் விழுந்தாச்சு. இந்த மொழி அப்படியே வலி இத்தனை நாள் நான் கட்டு போட்டிருந்தேன். அங்கே வந்து இந்த இந்த கக்ஸ் குழி போகுதல்லங்க, அதுக்கு வந்து மேடு மாதிரி இருக்குது, இரும்பு பொட்டி வச்சுருக்குறாங்க, அதுக்கு மேலே சிமிட்டி போட்டு விட்ருக்குறாங்க. தட்டி தட்டி ஏகப்பட்ட பேர் லேடிஸ், ஆம்பளை எப்படி போடுறாங்க, லேடிஸுக்கு நாங்கள் வந்து வீட்டுக்காரருக்கு ஏதோ ஒன்றுன்னு சொல்லி நாங்கள் பதட்டத்தில் போகிறோமா, தட்டி தட்டி நானே மூணு வாட்டி விழுந்துருக்குறேங்க. மொழி தூக்கி காட்ட முடியாது ஆம்பளை கூட்டம், அந்த அளவுக்கு அடி ஆயிடுச்சுங்க.
பேருங்க?
பேர் என் பேர் வசந்திங்க.
சரிங்க.
சரி நன்றிங்க. இந்த.
ஓகே.